ரோமருடைய புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் அதனுடைய அஞ்சிலிருந்து எட்டு வரை உள்ள வார்த்தைகளை வாசிங்க.
அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள்.
ஆமென். மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள்.
ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். மாம்ச சிந்தை மரணம்,
நல்லா கேளுங்க, உன்னுடைய மாம்ச சிந்தை, இந்த சரீரத்தினுடைய யோசனைகள் எல்லாம் மரணம்.
ஆவியின் சிந்தையோ
ஆனால் உள்ள இருக்கிற உள்ளான மனுஷனுடைய ஆவிக்குரிய குணங்கள்
ஜீவனும் சமாதானமுமாம்.
ஜீவனும் சமாதானமும்.
எப்படி என்றால் மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை,
நல்லா கேளுங்க, மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை,
அது தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமலும்
அது தேவனுடைய நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்படிய விடாமலும்
கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது.
கீழ்ப்படிய கூடாமலும் உன்னை மாற்றுகிறது.
மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள்.
ஆமென். மாம்சத்திற்குரியவர்கள் தேவனுக்கு பிரியமாய் வாழ முடியாது, கூடாது. என்ன அப்ப மாம்சத்துடைய கிரியை என்ன? கலாத்தியருடைய புஸ்தகம் அஞ்சாவது அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடம் இது.
மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கின்றன.
ஆமென்.
அவையாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகை பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுக்கள் முதலானவைகளே.
ஆ, விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், களியாட்டு. ஆ ஆ ஆமென். ஆ ஆமென். ஆ ஆமென். ஆ இப்படி இருபத்தொரு பாவம் அங்கே சொல்லப்பட்டிருக்கும். இந்த இருபத்தொன்னு நம்மகிட்ட இல்லை. yeshua என்னை தேவன் பத்திரமாய் பாதுகாக்கிறார். மாம்சத்தினுடைய கிரியைகளில் நான் விழுந்து போகாதபடிக்கு பரலோகத்தின் தேவன் என்னை பாதுகாக்கிறார் என்று சொல்லி இங்கிருக்கிறவர்களும் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களும் யோசிக்கிறீர்கள். அப்போ என்கிட்ட விபச்சாரம் இருக்கா? நான் விபச்சார பாவத்துக்கு போறதில்லை. அப்போ நான் வேசித்தனத்துக்கு போ, நான் கோபப்பட்டாலும் அது சூரிய அஸ்தமானத்துக்குள்ளால நான் அதை முடிச்சிருவேன். ஏன்னா தேவன் சொன்னார்ல, கோபப்படு, ஆனா சூரிய அஸ்தமனத்திற்குள் உன்னுடைய கோபம் தணிய வேண்டும் என்று சொன்னார். நான் அப்படித்தான் இருக்கிறேன். கர்த்தர் என்னை அப்படித்தான் நடத்துறார். இங்கே இருக்க யாராவது சொல்லுவீங்களா நான் பாவியிலும் பெரும் பாவி அப்படின்னு சொல்லுவீங்களா? நான் மட்டும்தான் சொல்லுவேன். நீங்க யாரும் சொல்ல மாட்டீங்க. ஏன்னா நான் இப்போ பாவமே செய்யறதில்லை அப்படின்ற ஒரு உள்ளான உணர்வு உங்க எல்லா டைமும் இருக்கு. அது எங்கேருந்து கற்றுட்டு வந்தீங்க தெரியுமா? இந்த பெந்தகோஸ்தக்காரனுடைய பிரசங்கத்திலேருந்து கற்றுட்டு வந்தீங்க. ஆனால் பைபிள் சொல்லுது, தன்னிடத்தில் பாவம் இல்லை என்று சொல்லுகிறவன் எவனோ அவன் தன்னைத்தானே வஞ்சிக்கிறான், தேவ சமூகத்தை தூரமாக்குறான். அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னை பதினோரு அப்போஸ்தலர்களின் பிரதானமானவன் என்று சொன்னவன், நான் அப்போஸ்தலர்களுக்கெல்லாம் அப்போஸ்தலன் என்று சொன்னவன் சொல்றான், நான் பாவியிலும் பாவி.
அடுத்து சொன்னா பாருங்க, அப்பா அதான் பெரிய ஆச்சரியம். நான் விரும்பாத பாவம் என்னை மேற்கொள்ளுகிறது. இதனுடைய ஆழம் இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியல. உண்மை சொல்றேன், அவன் விரும்பாத ஒரு பாவம் அவனை மேற்கொண்டது, அவன் அதற்கு அடிமையானான். ஒத்துக்கொள்றான். நீ நம்ம ஒத்துக்கொள்வோமா? நம்ம என்ன நினைக்கிறோம்? அப்போ நான் பாவமே பாவத்தை பச்சை தண்ணி போல செஞ்சுட்டு வந்து சொல்லுவோம். நானா பாவம் செஞ்சேன்? பாஸ்டருக்கு வேற வேலை வெட்டியே இல்லை. என்னை பார்த்து எப்போ பார்த்தாலும் பாவம் செஞ்சேன் பாவம் செஞ்சேன்னு சொல்லுவார். எப்போ பார்த்தாலும் பிசாசு போராடுது பிசாசு போராடுதுன்னு சொல்லுவார். இவருக்கு வேலை இல்லை, என்ன பண்றது? ஆமேன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். மாம்சத்தினுடைய கிரியைகள் உன்னிடத்தில் போராடுகிற வரைக்கும் உனக்கு குற்றபோதம் வராது. நீ பாவி என்கின்ற எண்ணம் வராது. தேவ சமூகத்திற்கு புறம்பாய் போனா என்கின்ற எண்ணம் வராது. ஆனால் நகோமிக்கு விதவை என்கின்ற பட்டப்பேரும் தன்னுடைய மருமகள் ரெண்டு பேருக்கும், யாரு? ஓர்பாளுக்கும் ரூத்துக்கும் புருஷன் இல்லாதபடி பிள்ளைகள் இல்லாதபடி விதவையாக்கப்பட்டபடியினால் அவர்களை குறித்து இவளுக்கு கவலை வந்ததுனால இவ தன்னை உணர்ந்தாள். யோசிக்கிறீங்களா? உணர்ந்தவ என்ன செஞ்சா தெரியுமா? நான் எழுந்து என்னுடைய பூர்வீக ஸ்தலமாகிய பெத்தேலுக்கு நான் போவேன் அப்படின்னு முடிவு பண்ணான். முடிவு பண்ணிட்டு ரெண்டு மருமக்களையும் கூப்பிடுறான், வாங்க நீங்க ஒண்ணு செய்யுங்க, நான் உங்களை இந்த மோவாப் தேசத்திலிருந்து தான் தெரிந்து கொண்டேன். நீங்கள் இந்த மோவாப் தேசத்திற்கு சொந்தக்காரர்கள், நானோ இந்த தேசத்திற்கு சொந்தக்காரன் அல்ல. என்னுடைய சொந்த ஊருக்கு நான் போறேன். நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுங்க, உங்க வீட்டுக்கு போங்க. மூத்தவள் ஓர்பாள் தன் மாமியாரை கட்டி பிடிச்சு அப்படி ஒரு முத்தம் கொடுத்துட்டு சொன்னா, மாமி நான் போயிட்டு வரேன். அவதான் நல்லவ. நம்ம எல்லாம் நிறைய பேர் அப்படித்தான். இந்த சபை சரியில்லை, இந்த உபதேசம் சரியில்லை, இந்த பாஸ்டர் சரியில்லை, இந்த பாஸ்டருடைய வார்த்தை சரியில்லை, பாஸ்டர் உங்களுக்கு ரெண்டு ஸ்தோத்திரம், நாங்க போயிட்டு வரோம், போயிட்டு வாங்க. ஆனா அந்த இளையவள் இருக்காளே ரூத், ரூத் அவ போய் சொன்னா, மாமி நான் எங்க போறது, நான் உங்களை நம்பி வந்தாச்சு, உங்க மகனை நம்பி வந்தேன், உங்க கர்ப்பத்தின் கனியை நம்பி வந்தேன், உங்களுக்கு தேவன் கொடுத்த ஆசீர்வாதமாகிய புத்திர சுவிகார பாக்கியத்தை நம்பி வந்தேன். இனி நான் எங்க போறது?
உன் கடவுள் முதல்ல உன் ஊர் என் ஊர், நீ விட்டு வந்த வீடு என் வீடு, உன் கடவுள் நீ மறுதளிச்சு வந்த கடவுள் என் கடவுள். நான் எங்கேயும் போக மாட்டேன். நீ எங்க சாகுறியோ அங்க நான் சாவுவேன். நீ எங்க வாழ போறியோ அங்க நான் வாழுவேன். நான் உன் கூட தான் வருவேன். இது சத்தியம். நகோமிக்கு ஒன்றும் சொல்ல முடியல, பேச முடியல நகோமிக்கு. நகோமி சொன்னா, சரி என்ன பண்றது, வா அப்படின்னு கூட்டிட்டு போனான். கூட்டிட்டு போனவளுக்கு சொந்த ஊருக்கு வந்த போது பரலோகத்தின் தேவன் அபரிதமான ஆசீர்வாதத்தை கொடுக்க ஆரம்பித்தார். நல்லா புரிஞ்சுடுங்க, நீங்க எங்க இருந்து வந்தீங்களோ அங்க போகணுங்க. ஏன்னா நீ இந்த பூமிக்கு சொந்தக்காரன் இல்லை, நீ பரலோகத்துக்கு சொந்தக்காரன். நீ அங்கே இங்க வந்த, மறுபடியும் அங்க போறதுக்கு நீ பிரயாசப்படணும். ஆனா நீ என்ன பண்ற தெரியுமா? இந்த ஊர்ல எப்படி சந்தோஷமா வாழலாம், எப்படி நிம்மதியா வாழலாம், எப்படி சஞ்சலம் இல்லாம, சண்டை இல்லாம, கடன் இல்லாம, பிரச்சனை இல்லாம எப்படி வாழலாம், இதைத்தான் யோசிச்சுட்டு இருக்கு. முதலாவது தேவனையும் தேவனுடைய ராஜ்யத்தையும் தேடு, அப்போது இவைகளெல்லாம் உனக்கு கூட கொடுக்கப்படும். இது கேட்கிறவனுக்கு கிடைக்காது. நீ என்ன ஆசீர்வாதத்தை கேட்டாலும் ஒரு ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்காது. கிடைக்கணும்னா நீ தேவனுடைய ராஜ்யத்தை தேடணும். அல்லேலூயா. வார்த்தையை சும்மா விளம்பிட்டு போனாரோ எங்க அப்பா? அல்லேலூயா. இல்ல, எல்லாம் கண்டிஷன், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வச்சு தான் வச்சிருக்கிற உனக்கு. நம்ம நினைக்கிறது என்ன தெரியுமா? கேட்ட உடனே கொடுத்துருவார். எல்லாரும் சொல்லி தந்திருக்கிறாங்க, வாக்குத்தத்த வசனத்துல கையை வச்சு ஜெபம் பண்ணு, உனக்கு எல்லாம் நடக்கும். நல்லா சொல்றேன், முதலாவது தேவனையும் தேவனுக்குரியவைகளையும் நாடு, தேவனுடைய ராஜ்யத்தை நாடு. நீ எங்கிருந்து வந்தாயோ அங்க திரும்பி போகணும். நல்லா புரிஞ்சுடுங்க. கடல்ல உப்பு தண்ணி நிறைய இருக்குது, ஃபுல்லா உப்பு தண்ணி. கட்டுமரத்தில் மீன் பிடிக்கிறவங்களுக்கு தெரியும், தாகம் வந்தா கூட உப்பு தண்ணியை குடிக்க முடியாது. முடியுமா? முடியாது. அந்த அளவு உப்பு. சரியா? அந்த உப்பு தண்ணியை பரலோகத்தின் தேவன் சூரியனுடைய வெப்பத்தினால் அதை என்ன செய்கிறார்? ஆவியாக பண்றார். உப்பு தண்ணி ஆவியாகுது, மேலே போகுது, மேகமாகுது, அப்படியே கடந்து போகும். எங்கேயாவது போய் ஒரு மலையில இடிக்கும். இடிச்ச உடனே அது என்ன செய்யும்? மலையில மழையாக பெய்யும். மழையாக பெய்தால் கடல் தண்ணி மழையாக வருகிறது, அதில் உப்பு இல்லை. ஆனால் அந்த தண்ணியை அநேகர் அநேக காரியங்களுக்காக, குடி தண்ணிக்காக, விவசாயத்திற்காக, ஏதோ ஏதோ தண்ணி எடு, கரண்ட் எடுப்பதற்காக எல்லாத்துக்கும் உபயோகப்படுத்துறாங்க. ஆனா மீதி தண்ணி எப்படியாகிலும் மறுபடி கடலில் போய் சேருகிறது.
அல்லேலூயா. ஒரு தண்ணி கூட வேஸ்ட் ஆகாது தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு இல்லைன்னா நாலு நாள் கழிச்சு, இல்லைன்னா நாற்பது நாள் கழிச்சு, இல்லை நாற்பது வருஷம் கழிச்சாவது அது கடலில் போய் சேரும். தன்னுடைய பிறப்பிடத்தில் போய் சேருகிற ஒரு இயற்கை தன்மையை பரலோகத்தின் தேவன் நிர்ணயம் பண்ணி வைத்திருக்கிறார். அந்த நிர்ணயம் உன்னிடத்தில் கடந்து வந்தால் நீயும் நகோமியை போல அபரிதமான ஆசீர்வாதத்தினுடைய ஊடாய் நீ கடந்து போவாய். அல்லேலூயா. இல்லாமல் ஒரு விடுதலை இல்லை, இல்லாமல் ஒரு ரட்சிப்பு இல்லை, இல்லாமல் ஒரு ஆசீர்வாதம் இல்லை. கேட்டா சொல்லுவாங்க, இயேசு உன்னை அழைக்கிறார் ஊழியம், நீங்க வந்துட்டா போதும். இயேசு உன்னை ரட்சிக்கிறார் ஊழியம், நீங்க வந்தா போதும். இயேசு சமாதானம் தருகிறார், நீ வந்தா போதும். அப்படித்தானே? ஒன்றும் நடக்காதுங்க. நீ மாறாம ஒரு காரியமும் உனக்கு நடக்காது. இயற்கையாக நடக்கிற சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கும், பிசாசினால் நடக்கிற சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கும். என் தேவனால் உனக்கு நடக்க வேண்டுமானால் உன்னில் பல மாற்றங்கள் ஏற்பட வேண்டும். அந்த மாற்றங்கள் நகோமியுடைய வாழ்க்கையில் கடந்து வந்த போது நகோமி ஓர்பாளை விட்டுவிட்டு ரூத்தோடு கூட கடந்து வருகிறாள். ரூத்தனுடைய நடவடிக்கைகளை சற்று கவனிக்கிறாள் சபையாகிய நகோமி. ரூத்தாகிய விசுவாசி, ரூத்தாகிய மணவாட்டி உண்மை உத்தமமாக சபைக்கு உண்மையாக இருக்கிறாள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நகோமி ஆகிய சபைக்கு ரூத் உண்மையாக இருக்கிறாள். காலம் சென்றபோது நகோமி கேட்கிறாள், உனக்கு நான் உன்னுடைய வாழ்க்கையை நான் ஆராய்ந்து பார்க்கிறேன், உனக்கு ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன். ஆனபடியினால் நீ என்ன செய், நீ ஒரு களத்திலே வேலைக்கு போகிறாய், அந்த களத்திலே போய் அவனுடைய மஞ்சத்திலே நீ என்ன செய், படுத்துக்கொள் என்று சொல்லி அனுப்புகிறாள். அவன் நமக்கு யார் என்று கேட்டால் உறவின் முறையான். வேதம் நல்லா சொல்லும். அவன் யாரு அப்படின்னா, ரூத்தினுடைய புஸ்தகம் மூணாவது அதிகாரம் அதனுடைய ஒன்னு ரெண்டு ஆகிய வசனங்களை வாசிங்க.
பின்பு அவள் மாமியாகிய நகோமி அவளை நோக்கி, என் மகளே, நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி நான் உனக்கு சவுக்கியத்தை தேடாதிருப்பேனோ?
ஆ ஆமீன்
நீ போவாசின் வேலைக்காரர்களோட கூட இருந்தாயே, அவன் நம்முடைய உறவு முறையான் அல்லவா?
ஆமீன். ஆ
இதோ அவன் இன்று ராத்திரி களத்திலே வார்கோதுமை தூற்றுவான்.
ஆ
நீ குளித்து எண்ணெய் பூசி உன் வஸ்திரங்கள் உடுத்திக்கொண்டு அந்த களத்துக்கு போ. அந்த மனுஷன்
போ போதும் எனக்கு போதும். இங்க என்ன அப்படின்னா, நகோமி சொல்றா, உன்னை குறிச்சு எனக்கு கரிசனம் உண்டு, அதனால வேலைக்கு போறக்கூடிய போவாசு கூட நீ போகணும், அவன் நமக்கு உறவின் முறையான். ஆசீர்வாதம், விடுதலை, ரட்சிப்பு, பாளையத்திற்கு புறம்ப போகணும்னா நிசாரமான காரியம் இல்லை. இப்ப மாமியார் சொன்னபடி இவ என்ன செய்யறா அப்படின்னா, போவாசுடைய கட்டில்ல போய் காலடியில போய் படுத்திருக்கிறான். அந்த சம்பவம் உங்களுக்கு நல்லாவே தெரியும், இல்லைன்னா வாசித்து பாருங்க, உங்களுக்கு புரியும். இப்ப காலடியில யாரோ ஒரு ஆள் படுத்திருக்கிறாங்க என்று நினைத்து உறங்கி கிடந்த போவாஸ் எழுந்திருப்பான்.
என்னான்னு கேட்பான். இவ தன்னுடைய நிலைமையெல்லாம் சொல்லுவான். சொன்ன உடனே அவ சொல்லுவான், நான் உன்னுடைய உறவின் முறையான் தான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. வாசிங்க அதனுடைய,
அப் இப்பொழுதும் மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியதெல்லாம் செய்வேன்.
பயப்படாது, நான் செய்யறேன்.
நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊராரெல்லாம் அறிவார்கள்.
ஆ ஆமா,
நான் சுதந்திரவாளி என்பது மெய்தான்.
நல்லா கேட்டுக்கிடுங்க, நீ சொன்னபடி உனக்கு நான் தான் சுதந்திரவாளி, இது உண்மைதான்.
ஆனாலும் என்னிலும் கிட்டின சுதந்திரவாளி ஒருவன் இருக்கிறான்.
ஆனா ஒரு பரிசோதனை கட்டம், சும்மா இல்ல. சோதனையை சகிக்கிற மனுஷன்னு சொன்னார் பாத்தீங்களா? பரிசோதனை கட்டத்திற்கு உட்படாமல் ஒருவனும் பிரகாசிக்க முடியாது. நம்ம எல்லாருக்குமே தங்கத்துக்கு மேல ஒரு ஆசை உண்டு, ஆசை எல்லாருக்கும் இருக்கு. ஆனா இன்னைக்கு சொல்லித்துட்டு இருக்கிற இந்த தங்கம் நேத்தைக்கு எப்படி இருந்து தெரியுமா? சாணாங்கி கலர்ல, எவனும் மதிக்க முடியாத ஒரு ரூபத்துல எங்கேயோ கிடந்தது. அத அந்த சாணாங்கி என்னன்னு தெரிஞ்சவன் எடுத்து பார்த்து அதை உருக்கி அதை அடிச்சு இரும்பு கம்பியால அடிச்சு சித்திரவதைப்படுத்தி அதை நோகடிச்ச பிறகு அது கலர் மாறிச்சு. அப்புறம் நெருப்புல போட்டான், திரும்ப அடிக்க ஆரம்பிச்சான். நெருப்புல போட்டு அடிக்க, நெருப்புல போட்டு அடிக்க, நெருப்புல போட்டு அடிக்க அது பளபளக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் கழுத்துலையும் காத்துலையும் போட்டு நடக்கிறீங்க. கிடைச்ச மாதிரி இருந்துச்சுன்னா ஒருத்தனும் அதை நேசிச்சிருக்க மாட்டேன். நான் இதைத்தான் சொல்றேன். நீ தேவனுடைய பிள்ளையாய், தேவனுடைய மணவாட்டியாய், தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்காக பாளையத்திற்கு புறம்பே போக வேண்டுமானால் நீ சோதனையை சகித்தே ஆக வேண்டும். சோதனை சகிக்காம எவனுக்கும் எந்த ஆசீர்வாதமும் யாவுடைய கரத்திலிருந்து கிடைக்காது. அது ஆபிரகாமாக இருக்கட்டும், ஈசாக்காக இருக்கட்டும், யாக்கோபாக இருக்கட்டும், எந்த பரிசுத்தவனாக இருக்கட்டும், சோதனையை சகிக்காமல் ஆசீர்வாதம் வராது. ஓ நீயா இருந்தாலும் அப்படித்தான். நீ சோதனையிலிருந்து என்ன செய்யற? சோதனை வந்த உடனே என்ன பண்ற தெரியுமா? ஆண்டவரே என்னால் தாங்க முடியலப்பா, அப்பா என்னை மன்னிச்சு, அப்பா எனக்கு இந்த சோதனை என்ன விடுவியும். அவர் பார்ப்பாரு, ச்சே என் பிள்ளைக்கு சோதனை கொடுத்து சுதந்திரவாளி ஆக்கலான்னு பார்த்தா இவன் இப்படி பண்றானே, சரி சோதனை மாத்திடுவோம் அப்படின்னு சோதனை மாத்திடுவார். மறுபடியும் அவருக்கு ஆசை வரும், இதை என் பிள்ளை ஆக்கணும். நேற்று வந்த சோதனை ஒரு மடங்குன்னா இன்னைக்கு வர சோதனை ரெண்டு ரெண்டு மடங்கு ஆகும். இப்போ இந்த சோதனைக்கு நீ என்ன செய்வ? அழுது புலம்புவ, சோதனையை எடுத்துருவார். அப்புறம் கொஞ்ச நாளைக்கு கழிஞ்சு மூணு மடங்கு கொடுப்பார். வாழ்க்கை ஃபுல்லா சோதனை வேண்டான்னு இருக்கிறபடினால் அவருடைய பிள்ளையாக உன்னால முடியாது. ஏதோ அவருடைய நாமத்தை தரித்தாய், அவருடைய நாமம் இருக்கிறபடினால் அவருடைய பிள்ளை என்கின்ற உரிமை உனக்கு இருக்குன்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற. ஆனா அவருடைய பிள்ளை என்ற ஸ்தானத்தை நீ விட்டுட்ட. ஏன்னா அவருடைய பிள்ளையை சோதிச்சுதான் அறிவார். ஞானஸ்நானம் எடுத்த உடனேயே அவருடைய பிள்ளையாய் வாழ முடியாது. தேவன் நம்மிடத்தில் வருவார், ஆவியானவருடைய வல்லமை நம்மிடத்தில் கிரியை செய்யும். அப்போது நம்மை சத்தியத்தின் பாதையிலே நடத்துவார், உபத்திரவத்தின் வழியிலே நடத்துவார். உபத்திரவத்தை ஜெயிக்காமல் இருந்தால், சத்தியத்தின்படி வாழாமல் இருந்தால், நீ சொல்லிட்டு இருக்கலாம் நான் அவருடைய பிள்ளை தான், அவருடைய பிள்ளை தான். ஆனா அவருடைய பிள்ளையாய் நீ வாழ முடியாது.
நகோமி தன்னை முழுமையாக தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ரூத்தை அர்ப்பணிக்க பண்ணுகிறாள். ரூத் இப்ப போவாசனுடைய சத்தத்தினுடைய ஊடாய் இப்ப நெருங்கிற சுதந்திரவாளிகிட்ட போனாளா இல்லது சுதந்திரவாளியோடு கூட இருந்தாளா என்பதை நாம் அறியணும். என்ன சொன்னார் அவரு? போவாஸ் சொன்ன வார்த்தை என்ன? நான் உனக்கு சுதந்திரவாளி தான், ஆனால் என்னிலும் சுதந்திரவாளி, என்னை விடவும் அதிக பாசம் உள்ளவன், என்னை விடவும் அதிக நேசம் உள்ளவன், என்னை விடவும் உன்னில் அதிக உரிமை உள்ளவன் ஒருவன் இருக்கிறான். அவன் தான் பிசாசு. அல்லேலூயா. ஒருவேளை நீ அவனை விவாகம் பண்ண வேண்டுமானால் விவாகம் பண்ணிக்கொள். அவன் வேண்டாம், இவ போவாஸ் மேல பைத்தியம் பிடிச்சவளா இருக்கிறா, அதனால இவ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி இவனை விட்டுட்டா, என்கிட்ட வந்துரு, நான் உன்னை பார்த்துக்கிறேன். முடிவு என்ன தெரியுமா? அவ கிட்ட நெருங்கின சுதந்திரவாளிகிட்ட போகவும் இல்லை, அவன்கிட்ட ஒப்பீனியன் கேட்கவும் இல்லை. அவளுக்கு போவாஸ் மேல பைத்தியமாயிருந்தாள். ஆனபடியினால் போவாஸ் அவளை தன்வசப்படுத்தி அவளை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தான். அவளை தன்னுடைய மணவாட்டியாக ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தான். ஏன் என்று சொன்னால், மோவாப் தேசத்திலிருந்து தன்னுடைய குற்றங்களை உணர்ந்து, தன்னுடைய பாவ கிரியைகளை உணர்ந்து எழுந்து புறப்பட்டபடியினால் நகோமியும் ரூத்தும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.